அனைவருக்கும் வணக்கம். சொல்லாத சொல் வலையொலியின் பக்கம் உங்களை வரவேற்கின்றேன். கடந்த 2 வகுப்பிலே 10ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இருக்கக்கூடிய அன்னை மொழியே குறித்தான விடயங்களை பார்த்தோம். இந்த வகுப்பில் கவிதை பேழையில் இருக்கக்கூடிய இன்னொரு செய்யுள் பகுதி இரட்டுற மொழிதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன இரட்டுற மொழிதல் அப்படின்னு கேட்டால், இரு பொருள் பட வருவது இரட்டுற மொழிதல். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்படும்படி வந்தால் அதற்கு பேரு இரட்டுற மொழிதல் அப்படின்னு பேர். இதை நம்ம பின்னாடி இலக்கணத்திலையும் பார்ப்போம். பொதுமொழி அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. பொதுமொழி அப்படின்னா ஒரே வார்த்தை தான். அந்த வார்த்தையை சேர்த்து படிச்சா ஒரு பொருள் தரும், அதே வார்த்தையை பிரிச்சு படிச்சா வேற ஒரு பொருள் தரும். பாருங்க, உதாரணத்துக்கு வைகை அப்படின்னு சொல்றோம். இப்ப வைகை என்றால் அது ஆற்றை குறிக்கும். வைகை ஆறு மதுரையில வைகை ஆற்றை குறிக்கும். அதே பிரிச்சோம்னா வை கை அப்படின்னு பிரிச்சோம்னா கையை வை என்பது பொருள். அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் இரட்டுற மொழிதல்னு பேர். இதை ஸ்லேடை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. இரட்டுற மொழிதல் அணிக்கு இன்னொரு பேர் என்ன கேட்டா ஸ்லேடை அணி அப்படின்னு பேர். இந்த ஸ்லேடை அப்படிங்கிறத இன்னைக்கு ஜாடை அப்படிங்கிறதா மறி வந்திருக்கு. நம்ம பேசுறோம் ஜாடையா பேசுறாங்க பாரு அப்படிங்கிறோம். ஜாடையா அவங்க பேசுறாங்க, ஆனா அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவங்கள யாரையோ பத்தி பேசுற மாதிரி இருக்கும், ஆனா அது நம்மளை பேசுற மாதிரி தான் இருக்கும். அப்ப அவங்க பேசுற போது அவங்கள பற்றியானதா இருக்கும், அதை நாம் கேட்கிற போது நம்மளை பற்றியானதாக இருக்கும். இதைத்தான் இன்னைக்கு நம்ம பேச்சு வழக்குல ஜாடையா பேசுறதுன்னு சொல்றோம். அதுதான் இலக்கணத்துல ஸ்லேடையா பேசுறதுன்னு பொருள். இந்த இடத்துல எதை ரெண்டு அப்படி ஒப்புமைப்படுத்தி பேசுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு கடல், இன்னொன்னு தமிழ். அப்ப இந்த பாட்டை அப்படி மொத்தமா பிரிக்காம அப்படியே படிச்சோம்னா அது கடலை குறிக்கும். அந்த வார்த்தையை அப்படி பிரிச்சு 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 படிச்சோம்னா அது தமிழை குறிக்கும். ஆக ஒரே பாடல் தமிழுக்கும் பொருந்துகிறது, கடலுக்கும் பொருந்துகிறது. அப்படி வந்தால் அதற்கு பெயர்தான் இரட்டுற மொழிதல். இந்த இரட்டுற மொழிதல் அணி இங்கே யார் எழுதியிருக்கா அப்படின்னு கேட்டா சந்த கவிமணி தமிழழகனார். சந்த பேரே சந்த கவிமணின்னு பேரு. அதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். சந்த கவிமணி, சந்தம். சந்தம் அப்படின்னா இந்த பாட்டினுடைய சூழலுக்கு தகுந்தாற் போல தத்தக்காரம் அமைத்து அந்த டியூன் போடுறது, அதுக்கு பேர் தான் சந்தம் அப்படின்னு பேர். அந்த சந்த கவிமணி. அதுல பாத்தீங்கன்னா முதல்ல அறிமுக உரையில் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, விண்ணோடும் முகிலோடும் உடுக்களோடும் நட்சத்திரங்களோடும் கதிரவனோடும் கடலோடும் தமிழ் இணைத்து பேசப்படுகிறது அப்படின்னா, விண்ண வானம், முகில் மேகம், உடுக்கல் அப்படின்னா நட்சத்திரம்னு அர்த்தம். உடுக்கல் என்பதற்கு நட்சத்திரம்னு பொருள். கதிரவன் சூரியன். இப்ப இதோட எல்லாம் சேர்த்து தமிழ் பேசப்பட்டிருக்கிறது. விண் வானம் என்பது அதை சொல்றாங்க. இவற்றுள்ள ஆற்றலும் விரிவும் ஆழமும் பயனும் தமிழுக்கு உண்டு. கதிரவனுடைய பயன் தமிழுக்கு உண்டு, வானத்தினுடைய உயரம் தமிழுக்கு உண்டு, கடலினுடைய ஆழம் தமிழுக்கு உண்டு, நட்சத்திரங்களுடைய உயரம் தமிழுக்கு உண்டு. ஸோ இதெல்லாம் இருக்கிறதுனால இவற்றோடு தமிழ் இணைத்து பேசப்படுவது நம்முடைய புலவர்களுடைய வழக்கம். இந்த இடத்துல தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை இரட்டுற மொழிவதன் மூலமாக அறிகையில் அதன் பெருமை ஆழப்படுகிறது, விரிவுபடுகிறது. கடல் ஆழம் மிக்கது, அகலம் மிக்கது, இன்னும் சொல்ல போனா உயரமும் மிக்கது. ஆழம், அகலம், உயரம் மூன்றாலும் உயர்வு பெற்றது எதுன்னு கேட்டா கடல். அந்த கடலை விட உயர்வு பெற்றது நம்முடைய தமிழ் அப்படின்னு. அந்த கடலை விட உயர்வு பெற்றது நம்முடைய தமிழ். இப்ப அந்த இடத்துல அதை கொடுக்க பாட்டு கவனிங்க. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்ததே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. ஈண்டு அப்படின்னா இங்குன்னு அர்த்தம். இப்ப இந்த பாடலின் வாயிலாக அப்படிங்கிற சும்மா வாயில இந்த பாட்டுக்கும் கடலுக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் சம்பந்தம்னு சொன்னா பத்தாது, எப்படி சம்பந்தம்னு ப்ரூவ் பண்ணும் இல்லையா? அதுக்கு சொல்றாரு முத்தமிழ் துய்ப்பதால். அது ஒரு வார்த்தை, ஒரு சென்டென்ஸ். முத்தமிழ் துய்ப்பதால். இப்ப முத்தமிழ் தமிழுக்கு எப்படி பொருந்தது, கடலுக்கு எப்படி பொருந்தது தரும். முதல்ல முத்தமிழ் துய்ப்பதால் அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணோம்? முத்தமிழ் என்பது மூன்று தமிழ். எது? இயல், இசை, நாடகம். இப்ப தமிழ்னு எடுத்தாலும் இந்த மூணு இல்லாம தமிழ் இல்லை. தமிழை மூணா பிரிச்சோம்னா இயல் தமிழ், இசை தமிழ், நாடகத்தமிழ் மூணா பிரிக்கிறோம். கடலுக்கு எப்படி சார் பொருந்தும் அப்படின்னு கேட்டா முத்து அமிழ், அது முத்தமிழ், இது முத்து கூட்டல் அமிழ். அப்ப முத்தமிழ் அப்படிங்கிற போது கடலுக்குள் ஆழ்ந்து முத்துக்களை எடுப்பது அப்படின்னு அர்த்தம். முத்து அமிழ் முத்தமிழ் அப்படின்னா. அப்ப முத்தமிழ் என்பது இயல் இசை நாடகம், முத்து அமிழ் என்பது கடலுக்குள் மூழ்கி முத்தெடுத்தல். இதனால முத்தமிழ் என்பது ரெண்டுக்கும் பொருந்தும். அதனால தமிழும் கடலும் ஒண்ணு ஒண்ணு. முச்சங்கம் கண்டதால் அப்படின்னா முச்சங்கம் எது? முச்சங்கம் அப்படின்னா தமிழுக்கு மூன்று சங்கங்களை வைத்து பாண்டிய மன்னர்கள் தமிழை வளர்த்தார்கள் அப்படிங்கிறத போன பாடத்திலே நம்ம பார்த்தோம். எது? முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்கிற மூன்று சங்கங்களை வைத்து தமிழ் வளர்க்கப்பட்டது. கடல்ல போகும்போது மூன்று கூட்டல் சங்கு அப்படின்னு பிரிக்கும். முச்சங்கம், மூன்று கூட்டல் சங்கம், சங்கு அப்படின்னு. அது என்ன முச்சங்கு அப்படின்னா வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்ச சன்யம். நினைவு வச்சுக்கோங்க, வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம், அந்த மூன்று சங்கு கடலில் கிடைக்கிறது. அப்ப முத்தமிழ் துய்ப்பது என்பது மூன்று கூட்டல் தமிழ், முத்து கூட்டல் அமிழ். முச்சங்கம் என்பது மூன்று கூட்டல் சங்கம், முச்சங்கம் என்பது மூன்று கூட்டல் சங்கு அப்படின்னு. முச்சங்கம் கண்டதால். மெத்த வணிகலன் மேவலால் அப்படின்னா மெத்த வணிகலன், மெத்த அப்படின்னாலே மிகுதின்னு அர்த்தம். நம்ம சொல்றோம் மெத்த படிச்சவன் நினப்பு இவனுக்கு, மெத்த படிச்ச மேதாவி. மெத்தம்னா நிறைவு, நிறைய அர்த்தம். அப்போ மெத்த வணிகலன் அதிகமா வணிகலன் அப்படின்னு தெரியுமா? வணி அப்படின்னா வணிக கப்பல்கள்னு அர்த்தம். அப்ப கப்பல் நமக்கு அதிகமான பாரத்தை சுமந்து செல்லக்கூடிய ஒரு வழி எதுன்னு கேட்டா கடல் வழிதான் இல்லைங்களா? அப்ப அந்த கடல்ல போகிற போது அந்த கடல் அந்த கப்பலை தாங்கி நிற்கிறது, அது பயணம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. மெத்த வணிகலன் மேவலால் மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லுவதற்கான இடத்தை தருவதால், மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லுவதற்கான இடத்தை தருகிறது எது? இந்த கடல். அப்ப மெத்த வணிகலன், வணி அப்படின்னா வணிகம், கலன்னா கப்பல்னு ஒரு பொருள் உண்டு. கலன் என்பதற்கு கப்பல்னு ஒரு பொருள், பாத்திரம் வெசல்ஸ் பாத்திரம் என்கிற ஒரு பொருளும் உண்டு கலன் அப்படின்னா. அப்போ மெத்த வணிகலன் மேவலால் அப்படிங்கிறது மிகுதியான வணிக கப்பல் செல்லுவதற்கு இடம் அளிப்பதால். அப்ப தமிழுக்கு எப்படி பொருந்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மெத்த அணிகலன் அப்படின்னு பிரிக்கணும். அந்த வணிகலன் என்ன பண்றோம்? அணிகலன். அப்ப அணிகலன் அப்படின்னா ஜுவல்ஸ், ஆரம்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது மெத்த வணிகலன். தமிழ் அன்னை நிறைய அணிகலனை பூண்டிருக்கிறாள். என்ன அணிகலன் பூண்டிருக்கிறாள்? ஐம்பெரும் காப்பியங்களையே தன்னுடைய அணிகலனாக அணிந்திருக்கிறாள். ஐம்பெரும் காப்பியங்கள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி அப்படிங்கிற ஐந்து பெருங்காப்பியம். அது ஐந்துமே தமிழ் அன்னைக்கு பூட்டப்பட்ட அணிகலன். எப்படி அணிகலன் அப்படின்னு கேட்டா சிலம்பு, சிலப்பதிகாரம் என்பதற்கு சிலம்பு, காலில் அணியக்கூடிய அணிகலன் சிலம்பு. அடுத்து மணி மேகலை, மேகலை அப்படின்னா இடையில் அணியக்கூடியதுக்கு பேரு மேகலை. ஒட்டியானம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு பேர் மேகலைன்னு பேர். அப்ப சிலப்பதிகாரம், மணிமேகலை. சீவக சிந்தாமணி, சிந்தாமணி தலை உச்சியில் அணியக்கூடிய இந்த அரசிகள்லாம் அணிஞ்சிருப்பாங்க இல்லையா, அதுக்கு பேரு சூடாமணி, சிந்தாமணி அப்படின்னு பேர். அடுத்து வளையாபதி வளையல், கைக்கு அணியக்கூடியது வளையல். குண்டலகேசி குண்டலம் காதுக்கு அணியக்கூடியது. அப்போ மெத்த வணிகலன், நிறைய அணிகலன்களை தமிழன்னை அணிந்திருக்கிறாள் அப்படின்னா. அடுத்து நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க. அணை, அணைனா வரப்புன்னு அர்த்தம். டேம் எது? நீரை தடுத்து நிறுத்தக்கூடியது அணை. அப்ப தடுப்பு அப்படின்னா. அப்போ தமிழ் வீழ்ந்து போகாமல் தடுத்தவர்கள் யாரு அப்படின்னு கேட்டா சங்கத்தவர் காக்க. சங்கத்து அவர்கள். எது சங்கத்தவர்? இந்த சங்கத்தவர் அப்படிங்கிறதுக்கு இலக்கண குறிப்புன்னு எடுத்தீங்கன்னா வினையால் அணையும் பெயர். சங்கத்தவர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய மனிதர்களை குறிப்பதால் அதுக்கு பேர் வினையால் அணையும் பெயர். சங்கத்தை காக்கின்ற பணியை செய்கிறார்கள், அந்த பணியே அவர்களுக்கு பெயராக அமைகிறது. அதனால அதுக்கு பேர் வினையால் அணையும் பெயர். நான் இன்னும் தெளிவா அது அடுத்த இலக்கண வகுப்புல நடத்துறேன். சோ சங்கத்தவர் காக்க அப்படின்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கங்களில் இருந்த புலவர்கள் தமிழ் அழிந்து போகாது காத்து நின்றார்கள். தமிழ் அழிந்து போகாமல் காத்து நின்றார்கள். அப்ப சங்கத்தவர் காக்க.
இப்ப இங்கே சங்கத்தவர் காக்கனா இங்க சங்க, நம்ம சங்க முச்சங்கம்ங்கிற போதே மூன்று சங்கங்களை குறிக்கும், சங்கை குறிக்கும்னு சொன்னோம். அப்ப இங்கேயும் அதேதான். சங்கத்தவர் காக்க என்பது சங்கத்தவர்னு தமிழுக்கு எடுத்துட்டா முதல் மூன்று சங்கங்களில் இருந்த புலவர்களை குறிக்கும். சங்கத்தவர் அப்படின்னா சங்குகள், அந்த நீர் கடலில் இருக்கக்கூடிய நீர் மேலே வந்து விடாமல் தடுத்து காக்கக்கூடியது எதுன்னு கேட்டா சங்குகள். ஏன்னா சங்குகளோட வேகத்தோட வரபோது நீரினுடைய வேகம் குறையும். அப்ப குறையிற போது என்ன ஆகும்? மேல வராம அப்படியே தண்ணீர் உள்ள போகும். அப்போ அந்த கடல் நீரை தடுத்து காக்கக்கூடியது எதுன்னு கேட்டா சங்குகள். தமிழை வீழாமல் தடுத்து காத்து நிறுத்தியவர்கள் யாருன்னு கேட்டா சங்கத்தவர்கள். இந்த நாலு காரணத்தால, முத்தமிழ் துய்ப்பதால், முச்சங்கம் கண்டதால், மெத்த வணிகலன் மேவலால், சங்கத்தவர் காக்க, இந்த நான்கு காரணங்களால் தமிழும் கடலும் ஒன்று. ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. ஈண்டு அப்படின்னா இங்குன்னு அர்த்தம். ஆழி என்பதற்கு நிறைய பொருள் உண்டு. முதல்ல ஆழி என்பதற்கு சக்கரம்னு பொருள். ஆழி அப்படின்னா சக்கரம் அப்படின்னு பொருள். ரெண்டாவது ஆழி அப்படின்னா மோதிரம்னு பொருள். ஆழி என்பதற்கு மோதிரம் என்பது பொருள். மூணாவது ஆழி என்பதற்கு கடல் என்பது பொருள். அப்ப ஆழி என்பதற்கு மூன்று பொருள் உண்டு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஞாபகம் நினைவு வச்சுக்கங்க. முத்தமிழ் என்பது இயலிசை நாடகம் என்ற மூன்று தமிழை குறிக்கும். முத்து அமிழ், முத்து எடுத்தல் என்கிற பொருளையும் குறிக்கும். முச்சங்கம் என்பது முதல் இடை கடை என்கிற மூன்று சங்கங்களை குறிக்கும். சலஞ்சலம், பாஞ்சசன்யம், வெண் சங்கு என்கிற மூன்று சங்குகளையும் குறிக்கும். மெத்த வணிகலன் என்கிற போது மிகுதியான வணிக கப்பல் என்று குறிக்கும். மெத்த அணிகலன் என்கிற போது மிகுதியான நகைகள் என்பதை குறிக்கும். அடுத்து சங்கத்தவர் காக்க என்பது மூன்று சங்கங்கள் இருந்த புலவர்களை குறிக்கும். இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா சங்குகளால் நீரலை தடுத்து காக்கப்படுகிறது என்கிற பொருளை தருகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வார்த்தைகளுக்கான பொருளை எல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அதுல துய்த்தல் அப்படிங்கிற பொருளுக்கு கற்பது, தருதல் ரெண்டு பொருள் உண்டு. என்ன, முத்தமிழ் துய்ப்பதால் மூன்று இயல் இசை நாடகம் என்கிற தமிழை தமிழ் கற்றுத் தருகிறது. அடுத்து முத்தை எடுப்பதற்கு துய்ப்பது, முத்தை எடுப்பதற்கு பயன்படுகிறது. அந்த மாதிரி மேவல் என்பதற்கு பொருந்துதல், பெறுதல் அப்படிங்கிற ரெண்டு பொருள் கொடுக்குறாங்க. அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த நீங்க பாத்தீங்கன்னா இதுல அப்புறம் வேற ஒண்ணும் இல்லை. இரட்டர் மொழிதல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த பாடலை எழுதியவர் யாருன்னு கேட்டா சந்த கவிமணி தமிழழகனார் அப்படின்னு பேர் அவருக்கு. புலவர், அதாவது இது தனிப்பாடல் திரட்டிலிருந்து எழுதப்பட்டது. அதாவது தனிப்பாடல் திரட்டு அப்படின்னா நிறைய பாடல்கள் தனித்தனி தனித்தனியா பாடலா சிதறி கிடந்தது. அந்த சிதறி கிடக்கிற பாடல்ல ஒன்னா எடுத்து, ஏன்னா யார் எழுதுனான்னு சிலது தெரியாது, சிலது இவங்க தான் எழுதுனாங்களான்னு தெரியாது, சிலது பேர் தெரியும். ஸோ இது மாதிரி நிறைய கேட்டகரியில் இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் எடுத்து ஒன்னா சேர்த்து அதை என்ன தனி பாடல் திரட்டு அப்படின்னு ஒரு புக்கா வெளியிட்டு இருக்கிறாங்க. கழகப்பதிப்பு. இந்த கழகப்பதிப்பு அப்படிங்கிறது சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருநெல்வேலியில சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம். அந்த கழக பதிப்பு ரொம்ப ஃபேமஸான ஒன்று. ஸோ அவங்க தான் விட்டிருக்காங்க. மொத்தம் 5 பகுதி இருக்கு. அதில் 5ஆம் பகுதியில நம்முடைய பாடல் இடம்பெற்றிருக்கிறது. கழக பதிப்பு தனிப்பாடல் திரட்டு. சரிங்களா? கழக பதிப்பு தமிழ் பாடல் திரட்டு. அந்த நூலிலிருந்து எடுத்தாடப்பட்டுள்ளது இந்த பாடல். இந்த பாடலை எழுதியவர் சந்த கவிமணி தமிழழகனார். இவருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். சந்த கவிமணி தமிழழகனாருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும், அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, இளம் வயதிலேயே செய்யுளியற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கியங்களை படைத்திருக்கிறார். சின்ன வயசுல இருந்தே இலக்கியம் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. 12 சிற்றிலக்கியம், சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96, சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96 உண்டு. அதுல 12 சிற்றிலக்கியங்களை இவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து சொல்ல போனோம்னா சிறு வயதிலிருந்தே கவிதை இயற்றும் ஆற்றலை கொண்டு இருக்கக்கூடியவர் சண்முக சுந்தரம் என்ற சந்த கவிமணி தமிழழகனார் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கணும். இரட்டுற மொழிதல் குறித்து இந்த வகுப்புல தெளிவாக தெரிஞ்சோம். அடுத்த வகுப்புல மீண்டும் ஒரு பாடத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.